Let the world hear his word.
சமாதானத்தோட படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர். 4ஆம் சங்கீதம் 8வது வசனம். ஸ்டீவன் பிரவுன் என்ற போதகர் போலந்து நாட்டு மன்னன் ஒருவரை பற்றி கூறினார். அந்த மன்னன் ஒரு முறை தன் நண்பர்களுடன் வேட்டையாடச் சென்றிருந்த போது திடீரென காணாமல் போனார். நண்பர்கள் 4 நாட்களாக அவரை தேடி அலைந்தும் அவரை கண்டுபிடிக்க முடியவில்லை. பின்பு மன்னரின் நண்பர்களில் ஒருவர் மார்க்கெட் பகுதிக்கு பொருட்கள் வாங்க சென்றபோது மன்னனை பார்த்து விட்டார். அவர் அந்த மார்க்கெட்டில் சாதாரண கூலி ஆட்களைப் போல காய்கறி மூடைகளை தூக்கி சுமந்து வேலை செய்து கொண்டிருந்தார். மிகவும் மதிப்பு குறைந்த வேலையை மன்னன் செய்வதை பார்த்த அவருடைய நண்பர்கள் அவரை கண்டித்தனர். ஆனால் அந்த மன்னனோ, நான் இப்போது தூக்கி சுமக்கும் சுமைகள் ஒரு சுமையே அல்ல. நான் அரசாட்சி செய்தபோது இதைவிட அதிகமான பாரத்தை சுமந்திருக்கிறேன். நான் அரசாட்சி செய்ய ஆரம்பித்ததிலிருந்து பல ஆண்டுகள் கழித்து இப்போதுதான் 4 நாட்களாக நிம்மதியாக படுத்து தூங்கி கொண்டிருக்கிறேன். ஆகவே உங்களுக்கு பிரியமான இன்னொருவரை ராஜாவாக தெரிந்து கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட கடின உழைப்பையும் நிம்மதியான தூக்கத்தையும் விட்டுவிட்டு நான் அரண்மனைக்கு வர விரும்பவில்லை என்று சொல்லி அவர்களை அனுப்பிவிட்டார். ஆம் பிரியமானவர்களே, நல்ல உழைப்பும் நிம்மதியான தூக்கமும் ஒரு மனிதனுக்கு தேவன் கொடுக்கும் கொடைகளாகும். எவ்வளவு சொத்து சுகம் இருந்தாலும், ஆடம்பர வாழ்வு வாழ்ந்தாலும், ஆரோக்கியமான தேகமும் அயர்ந்த தூக்கமும் தான் மிகவும் அவசியமானது. நல்ல நிம்மதியான தூக்கத்திற்கு வேதம் சொல்லும் வழி என்ன? மெய் ஞானத்தையும் நல்ல ஆலோசனையையும் நாம் காத்துக்கொள்ள வேண்டும். அவைகள் நம் ஆத்மாவுக்கு ஜீவனும் நம் கழுத்துக்கு அலங்காரமுமாய் இருக்கும். அப்பொழுது நாம் பயமின்றி நம் வழியில் நடக்க முடியும். நம் கால் இடராது. நாம் படுக்கும்போது பயப்படாதிருப்போம். நாம் படுத்துக் கொள்ளும் போது நம்முடைய நித்திரை இன்பமாயிருக்கும் என்று வேதம் கூறுகிறது. யாக்கோபு ஒரு நாள் தனியாக வனாந்தரத்தில் நடந்து சென்றபோது அங்கே படுத்து தூங்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. எங்கும் இருள், நரிகளின் ஊளையிடும் சத்தம், பயம் சூழ்ந்த நேரம். ஆனால் தேவன் யாக்கோபுக்கு நிம்மதியான தூக்கத்தை கொடுத்தார். வனாந்தரத்திலே கீழே கிடந்த கல் ஒன்றுதான் அவருக்கு தலையணையாக அமைந்தது. அந்த வனாந்தரத்திலே அவர் தூங்கிக் கொண்டிருந்த போது யாக்கோபு தேவ தரிசனத்தை பெற்றார். தேவன் யாக்கோபோடே பேசி யாக்கோபை திடப்படுத்தினார். மறுநாள் யாக்கோபு சந்தோஷத்தோட எழுந்து தன் வழியே போனார். ஆம் பிரியமானவர்களே, தேவன் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை அளிக்கிறார் என்ற வசனத்தின்படி தேவன் தம்முடைய பிள்ளைகளாகிய நமக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் சுகமான தூக்கத்தையும் தருவாராக. தூக்கத்திலும் தேவன் நம்மோடு பேசுவாராக. அவர் சித்தத்தை வெளிப்படுத்துவாராக. God bless you. Have a good day.